Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? காலையிலே சாப்பிட்டுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு மெதுவாக பொறுமையாக வந்து நம்ம வீடியோ பாருங்கள். அப்போ தான் ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்பீங்க. உட்காந்துருந்து நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நம்ம கார்டன் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து கார்டன் எப்படி இருக்குன்னு கேட்க முடியாது. ஏன்னா என் கார்டனே கொஞ்சம் வேறு மாதிரி லெவலில் போயிடுச்சு. மழை பெஞ்சு அவ்வளவோ சாஞ்சி ஒரு இதுவாகவே இல்லை. இது எல்லாத்தையும் இன்றைக்கி சரி பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். சூப்பராக எப்படி நம்ம வந்து செடிகளை எடுத்து வச்சு கிளியர் பண்ணிவிட்டு அப்புறம் சொல்கிறேன். மழையில் சும்மா நம்ம வந்து பார்க்க கூட இல்லை அந்தளவுக்கு. ஆனால் பார்த்திங்கன்னா அவரைக்காய் வந்து நல்லாவே காய்ச்சிருக்குது. மழையில் பூக்கள் எல்லாம் அவ்வளோவா கொட்டாமல் காய் வந்து நல்லாவே கொடுத்துருந்தது. ரெண்டு நாள் ரெண்டு நாள் நான் வந்து காய் பறித்து சாம்பாருக்கு போட்டுட்டேங்க. பாருங்கள், சூப்பராக இப்போ கூட காய் இருக்குது. அதில் ஒரு காய் வந்து நம்மளுக்கு விட்டு போச்சு. இந்த இலைகள்லாம் தெரியல. இதை பாருங்கள், கொஞ்சம் விதை வந்து பெருசாக வந்துடுச்சு. இருந்தாலும் இந்த வாரத்தில் நம்ம செஞ்சிடலாம். அதை எடுத்து இந்த செடியில் ஒன்று, இன்னொரு செடியிலையும் ஒன்று விட்டு போச்சு. ரெண்டு செடியிலையுமே நல்ல காய் பார்த்திங்கன்னா அவ்வளோ காயே. இப்போவும் பார்த்திங்கன்னா இதில் பூக்கள், இதில் பறித்ததுக்கப்புறம் அவ்வளோ பூக்கள் வச்சுருக்குது. பிஞ்சும் வந்தாச்சு மறுபடியும். இது வந்து முதல் முதல்ல இந்த செடியில் போட்டது. போட்டுட்டு பூக்கள் எல்லாம் கொட்டிடுச்சு. இந்த மூணு அவரையும் நான் வந்து எடுத்து சாம்பாரில் போட்டு செஞ்சிடணுன்னு எவ்வளோ நினச்சேன். பட் நான் வந்து அதை எடுக்கவே இல்லை. அப்படியே விட்டதுனால அதுக்கு வந்து விதையாயிடுச்சு. விதையாக வந்ததுனால இப்போ வந்து அது நம்ம வந்து அடுத்த தடவை விதைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து எப்போவுமே விதைக்கு விடணும்னா நீங்கள் முதல் முதல் காய்க்கிற அந்த காயை வந்து விதைக்கு விட்டிங்கன்னா விதை நல்லாயிருக்கும். நம்ம எடுத்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு அது வந்து யூஸ் ஆகும். ஸோ அதை எடுத்து நம்ம வந்து அடுத்த தடவை யூஸ் பண்ணிக்கலாம். நிறையவே வந்து இந்த செடியிலையும் பாருங்கள், கீழே வந்து எப்படி வச்சுருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியவே இல்லை. அந்த கிளையில கீழே வந்து வச்சுருக்குறாங்க காய். இந்த அவரைக்காயெல்லாம் வச்சு நல்லா வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பறிக்கிறப்போ நான் இந்த தடவை வீடியோ எடுக்க முடியலை. ஸோ அடுத்த தடவை உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா மஞ்சள் செடி. எனக்கு வந்து மஞ்சள் செடி க்ரோ பேக்கில் வச்சு இந்த அளவுக்கு வளர்ந்தது கிடையாது. அதுவும் வச்சு வளர்ந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஆடி மாதம் வச்சேன். ஆடி ஆவணி இப்போ வந்து ஐப்பசி பொங்கலுக்கு எடுக்கும்போதே இந்த அளவுக்கு தான் வந்திருக்கும். அதுக்கு மேலே வந்திருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தடவை நல்ல வளர்ச்சி. இப்போவே இன்னும் நமக்கு நடுவில் ரெண்டு மாதம் இருக்குது. பொங்கலுக்கு எடுக்கும்போது இன்னும் பெருசாக வந்துடும்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து மொட்டு அடுக்கு மல்லி வந்து மொட்டு வச்சுருக்குதுங்க. பார்க்காமலே இருந்ததுனால தொட்டியில் பார்த்தீங்கன்னா எல்லா தொட்டிலையும் இந்த மழையில் வந்து நிறைய கிளைச்செடி முளைச்சிருச்சு. அந்த கிளைச்செடியெல்லாம் எடுத்துகிட்டு கிளியர் பண்ணி இன்றைக்கி நல்லா எல்லாத்தையும் எடுத்து வைக்கணுங்க. இது வந்து செர்வரா வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி இருக்குதுன்னு முதல்ல போட்டிருந்தேன். அதே செடி தான் இது. நடுவில் காஞ்சிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா பக்க கிளைங்கள்ல தான் இப்போ பூ இருக்குது. அதில் ஒரு கிளை பார்த்திங்கன்னா உடஞ்சி கீழே விழுந்து கிடக்குது. உடஞ்சதில் சும்மா லைட்டாக அந்த தோல் மட்டும் பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த தோல் பிடிச்சிருக்கிற அந்த இதில் அப்படியே பச்சை பசேர்னு இருந்து நம்மளுக்கு வந்து பூ கொடுத்துக்கிட்டு இருக்குது. அதையும் வந்து தூக்கி வச்சு கட்டி வைக்கணும் பாருங்கள். சுத்தமாக அது வந்து உடஞ்சிருக்குது. சும்மா லைட்டாக தான் பிடிச்சிட்டு இருக்குது. அதுலேயும் அவ்வளோ அழகாக பூ கொடுத்துட்ருக்குது. அதில் வேரும் இருக்குது. அது சப்போஸ் நான் எடுத்து வைக்கும்போது உடஞ்சிட்டா கூட தனியாக வச்சேன்னா வேர் பிடிச்சி வந்துடும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். அப்புறம் வந்து மணத்தக்காளி மணத்தக்காளி நம்ம வந்து பறித்து செய்யலாம்னு சொல்லி வந்த செடியெல்லாம் அப்படியே விட்டுருந்தேன். இந்த அடுக்குமல்லி செடிக்குள்ளே வந்த கீரை பார்த்திங்கன்னா சும்மா கொடி மாதிரி அவ்வளோ பெருசாக வளர்ந்து வந்துடுச்சு. அது வளர்ந்ததுனால பார்த்திங்கன்னா இந்த அடுக்குமல்லி செடியில் நம்மளுக்கு வந்து துளிர் வரல. அது ஏன்னு தெரியல, துளிர் வரல. அதனால் இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா இன்றைக்கி அந்த செடிங்கள் எல்லாத்தையும் நான் வந்து ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த இலைகள்லாம் பறித்து நாங்கள் வந்து நாளைக்கு கீரை குழம்பு செஞ்சிட வேண்டியது தான். ஓகேவா? நான் வந்து எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி நம்ம கிளியர் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன் சூப்பராக எப்படி இருக்குதுன்னு நம்ம கார்டன் சொல்லுங்கள். அப்புறம் நம்ம கொய்யா செடி தாங்க கவலைக்கிடமாக ஆயிடுச்சு. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. போன வருஷம் நம்மளுக்கு காய் கொடுத்தது இந்த செடி. பார்த்திங்கன்னா இந்த ஒரு கிளை மட்டும் ரெண்டு இதழ் இருக்குது. மிச்ச கிளைங்க வந்து காஞ்சே போச்சு. பார்த்திங்கன்னா கிளைய உடச்சி பார்த்தேன். உடச்சி பார்த்தா அதில் பாருங்கள் அந்த கிளையில வந்து காஞ்சது தெரியுது. நம்ம இப்போ ஈரமாக இருக்கிறது வரைக்கும் அதை கட் பண்ணிவிட்டு அதை காப்பாற்றுறது பார்க்கணும். சரி பார்க்கலாம். இது வந்து பட்டன் ரோஸ் இப்போ தான் துளிர் வராங்க. அது இந்த மரத்தினால தாங்க எல்லாமே வந்து மரத்தில் நிழல் விழுது இல்லையா, நிழல் நல்லா வளர்ந்துடுச்சு. மரம் மழையில் வளர்ந்து வந்து ஃபுல்லாக நிழல் கொடுத்ததுனால நம்மளுக்கு வந்து மழை பெய்ய பெய்ய ஈரம் இருந்துக்கிட்டே இருந்ததுனால கூட நம்ம கொய்யா செடி இந்த நிலைமைக்கு வந்திருக்கலாம். ஈரம் அப்படியே இருக்குது. வந்து அது வந்து காயலை. வெயில் இப்போ தான் அதை வந்து வெட்டி விட்டுருக்குறோம். வெயில் படபட எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
இந்த தக்காளி செடி ஒரே ஒரு காய் போட்டுட்டு அதுவும் காஞ்சி போயிட்டாங்க. பார்த்திங்கன்னா அதில் ஃபுல்லாகவே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து புல் முளைச்சிடுச்சு. ஃபுல்லாக கிளைச்செடி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாடாமல்லி இருக்குது. அந்த வாடாமல்லி செடி வந்து ஃபுல்லாகவே விதையாகி விதையெல்லாம் கொட்டிக்கிட்டு பூக்கள் எல்லாம் விதையாயிடுச்சு. அதனால் அதை எடுத்துட்டு இந்த வாடாமல்லி செடி அந்த தொட்டியில் வச்சுட்டு அப்படி எல்லாமே மாற்றி கொடுத்து எல்லாம் கிளியர் பண்ணுங்க. பார்த்திங்கன்னா கீழா நெல்லி செடி நம்மளுக்கு நல்ல மருந்து சொல்லுவாங்க இது. இந்த செடி வந்து இப்போ நம்ம தொட்டியில் எல்லா தொட்டிலையுமே கொஞ்சம் வளர்ந்து நிற்கிது. ஏன்னா நம்ம வந்து வளர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம வீட்டு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இதெல்லாம் நம்ம பறிக்கலாம், எடுக்கலாம். நம்ம வளர்க்கணுன்னா இப்போ தொட்டி இல்லை. ஸோ அதனால் அதை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட போகிறேன். எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டு அப்புறமா கிளியராக நம்ம தொட்டிங்களெல்லாம் கிளியராக வச்சு நல்லா அடுக்காக வச்சுட்டு உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். அப்போ சொல்லுங்கள் நம்ம கார்டன் எப்படி இருக்குதுன்னு. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய்.